Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளியில் ஓர் அற்புதம் நடக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு நிம்மதியாக கண் உறங்குவாய். என் செல்லமே, நீ நல்லதொரு விதமாக கண்மூடி தூங்கி பல நாட்களாகின்றது. அதை உன் சாயப்பா நன்கு அறிவேன். புரிகிறதா? கவலைப்படாதே. உனக்கு இதோ நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருப்பது. அது நாளை நல்ல நாளாக உனக்கு உன் சாயப்பா மாற்றித் தருவது என் பொறுப்பு. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகிறது. ஆம் செல்லமே, உன் சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நாளை நல்லதொரு மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலையே படக்கூடாது, பயப்படக்கூடாது. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும், நல்லதாக நடக்கும் நிச்சயமாக. கவலைப்படாதே. ஆகவே நீ எதையும் தேடி ஓடி வேண்டிய காலம் எல்லாம் முடிந்து விட்டது. தேடி தேடி ஓடிய காலம் எல்லாம் முடிந்து விட்டது. உனக்கானது உன்னை தேடி வர தயாராகி கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்த்த அந்த நல்லதொரு காரியம் உன் வாழ்க்கை வாசலில் வந்து நின்று கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. இந்த நல்ல விஷயம் நடக்கும்போது தான் நான் சந்தோஷப்படுவேன். என் செல்ல பிள்ளை சந்தோஷமாக இருப்பதை பார்த்தால் நானும் சந்தோஷப்படுவேன். இதற்குத்தானே நான் ஆசைப்பட்டேன். என் செல்லமே, நீ என்னிடம் சொன்னதை நான் என்றுமே மறந்ததில்லை. அந்த நாள் நீ நினைப்பதற்கும் முன்பாக உன்னை வந்து அடையும். சந்தோஷம் பெருகும். இந்த வருட முடிவுக்குள் உன் மனதை மகிழ்விக்கும் அந்த நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஆகையால் மனதை தயார் நிலையில் வைத்துக்கொள். நான் தரும் மாற்றம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக வெளிப்படையாக கிடைக்கப் போகிறது. உன் சாய்பாபாவின் அருள் என்றும் உன்னோடு தான் இருக்கும். நிச்சயமாக உனக்காகத்தான். ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு அந்த முடிவு சாதகமாக அமைத்து தருவது உன் சாய்பாபாவின் கடமையாக இருக்கும். ஏனென்றால் என் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. உன்னை சுற்றி நடப்பதை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நடப்பதை முதலில் புரிந்து கொள். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே.
கவலைப்படாமல் இரு, பொறுமையாக இரு, நிதானமாக இரு. உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனது நன்மைக்கே. உனக்கு உண்மையான உறவுகளை புரிய வைக்கவே அனைத்தையும் நான் நடத்தி வைக்கின்றேன். கவலைப்படாதே. உன்னுடைய உறவுகள் உன்மேல் வஞ்சம் கொண்டு விஷத்தையே கக்கினாலும் அதை முறிக்கும் அளவிற்கு உனக்குள் சக்தியையும் மெய்யறிவையும் நல்லதொரு சிந்தனையும் நான் உனக்கு தந்திருக்கின்றேன். அவை எல்லாவற்றையும் மீறி எழும் வலிமையையும் என் அருளால் உனக்கு எப்போதும் தந்து கொண்டே இருப்பேன் என்பதை மறந்துவிடாதே. உன்னை சோதிக்க வரும் அனைத்தையும் எதிர்கொள்ளும் பக்குவம், துணிவு உன் உள்ளத்திலேயே இருக்கிறது. அதை உன் சாயப்பா நன்கு அறிவேன். ஆகவே உனக்கு நான் காவலனாகவும் உன்னை காத்து நடக்கும் சக்தியாகவும் இருக்கிறேன் என்பதை துளியளவும் சந்தேகமே வேண்டாம். ஆகவே நீ பயப்படாமல் அடுத்த அடி எடுத்து வை. பயப்படாமல் அடுத்த அடிகளை எடுத்து வைத்து கொண்டே இரு. கண்டிப்பாக நீ நினைத்தது நடக்கும். உன் சுமையை என்னிடம் இறக்கிவிடு. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். என் செல்லமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் சிலர் பின்பற்றி செய்வார்கள், சிலர் அதையே போட்டியாக காண்பார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நீ கவலைப்படாதே. நீயோ உன் மனம் தூய்மையாக செய்கிறாய். அவர்கள் காட்டும் பொறாமை உன்னை பாதிக்காது. புரிகிறதா? உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் காப்பாற்றி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். உன் நல்ல எண்ணங்கள், உன் நல்லதொரு உழைப்பு, உன் நல்லதொரு நம்பிக்கை, இவை அனைத்தும் விரைவில் உனக்கே பெருமை சேர்க்கும் வகையில் அமையும். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்காக உன் முருகப்பெருமான் நான் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறேன். உன் முதுகுக்கு பின்னால் பேசும் மனிதர்கள் பலர் இருந்தாலும் உன் முன்னால் நின்று நேரில் நிற்க தைரியம் இல்லாத மனிதர்கள்தான் அவர்கள். பேசிய இடத்தில் நின்று உன்னை பற்றியே பேசிவிட்டு அதை உன்னிடமே நல்லவன் போன்று சொல்பவனிடம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நெருங்கி வந்து வம்பில் இழுக்கும் வஞ்சகன் அவனாகத்தான் இருக்கலாம். மாயை வார்த்தைகளால் மனதை குழப்ப நினைப்பான் உன்னை. 10 அடிக்கு அப்பால் வைத்தால்தான் உன் வாழ்வு அமைதியாகும், உன் பாதை நேராக மாறும், உன் மனம் அந்த நேரத்தில் தான் தெளிவாகும். உன் பின்னால் பேசுபவர் சிறியவர், அதை வந்து சொல்லுபவன் இன்னும் சிறியவன். அவர்களின் சொற்கள் காற்று மாதிரி. உன் நடை மட்டும் தடமாறாமல் முன்னேறட்டும். உனக்காக நான் தரும் அருள் வாக்கு அதுதான். என் செல்லமே, தோள் கொடுத்து நீ நிறைய பேர் உனக்கு இருப்பார்கள், தோள் கொடுத்து தாங்க.
அந்த நம்பிக்கையில்தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் துன்பம் கொடுத்தவர்கள்தான் தோள் கொடுப்பவர்கள் என்பதை வாழ்க்கை உனக்கு புரிய வைத்தது. அதை உணர உன் வயதும் கடந்து விட்டது. அதை உணர வைக்கும் எனக்கும் போதும் என்று ஆகிவிட்டது. உறவுகள் நிரந்தரம் இல்லை என் செல்லமே, உறவுகள் என்றுமே நிரந்தரம் இல்லை. உண்மையான நிரந்தரம் என்ன தெரியுமா? நீ என்மேல் வைத்துள்ள பாசம்தான். நீ உன் சாயப்பா மீது வைத்திருக்கும் பாசம்தான். அதனால்தான் நான் உனக்கு அப்பாவாகவும் தந்தையாகவும் அம்மாவாகவும் காவலனாகவும் இருந்து உன்னை பாதுகாக்கிறேன், தாங்குகிறேன், வழி நடத்துகிறேன். உறவுகள் எல்லாம் நிரந்தரம் இல்லை. யாரின் மனம் எப்போது மாறும் என்றும் சொல்ல முடியாது. உண்மையான நிரந்தரம் ஒன்று இருந்தால் அது நீ என்மேல் வைத்த பாசம் மட்டும்தான் என் செல்லமே. ஆகவே ஒரு வார்த்தைக்கு உன் மதிப்பையும் மன அழுகையும் இழந்து விடாதே. ஒரே ஒரு தவறு உன் மரியாதையை குலைக்காதபடி எப்போதும் கவனமாக நட. யார் உன்னை நேசிக்கிறார்கள், யார் இல்லை என்பதை பற்றி மனம் வருந்தவே வேண்டாம். மனிதர்களின் மனம் இன்று ஒரு விதம், நாளை வேறு விதம். அது மாற்றம்தான். இன்று உன்னை பாராட்டுவார்கள், நாளை காரணமின்றி உன்னிடத்தே உன்னையே குற்றம் சொல்லவும் செய்வார்கள். இது வாழ்க்கையின் இயல்பு. ஆனால் ஒன்றை மட்டும் நினைத்துக்கொள், நான் மட்டும் உன் சாயப்பா, நான் மட்டும்தான் உன் பக்கபலமாக நிலைத்து உன்னை பாதுகாப்பேன். ஆகவே என் ஆதரவு பணிவு எல்லாம் உன்னிடம் என்றும் மாறாது. என்மேல் நம்பிக்கை வைத்து நிமிர்ந்து நட. உனக்கான உயர்வை உன் சாயப்பா நான் தருகிறேன். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நாளை கார்த்திகை வெள்ளியில் உன் விருப்பங்களை எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிறைவேற்றுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.